வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Gudimangalam ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2.6 கிலோமீட்டர் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வர்ற அப்படி இருந்ததுன்னா 33 கிலோமீட்டர் லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. கட்டோட பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி 110 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடங்க. இது அந்த வாய்க்கால் தடங்க. இந்த லேண்டுக்கு என்ன ப்ளஸ்ன்னா உங்களுக்கு பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி அந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் காட்டுற பாருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் போடுற அப்படின்னா ஒரு 500-600 அடி போட்டிங்கனாலே போதுமானதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிற அப்படின்னா தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.6 கிலோமீட்டர் தான் வருதுங்க லேண்டுக்கு. ரோடு மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா காடு கொஞ்சோண்டு தான் குழியாக இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மக்காணி தெரியுது பாருங்க வீடியோவில். சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக மக்காணிங்க.
லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது ரோடு பேஸுங்க. ஒரு 120 அடி பக்கம் வருங்க. 100 அடி, 100 அடி, 100 to 110 வரைக்கும் வரும். இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.